அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வீட்டு பூஜை அறையில தினமுமே மாற்ற வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் இருக்குதுங்க. அது என்னன்னு தெரிஞ்சு கொண்டாலே போதுங்க, நம்ம செய்யக்கூடிய பூஜையினுடைய முழு பலனையும் பெறலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில எப்படி பராமரிக்கணும், வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு மற்றும் பிற பொருட்களை எப்படி சுத்தம் செய்வது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க வைத்திருக்கக்கூடிய சாமியினுடைய படங்களுடைய பெயரை கூட நீங்க நம்மளுடைய வீடியோல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடலாங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய படம் என்னன்னு மறக்காம நீங்க வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்டையும் மறக்காம நீங்க பதிவிடுங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பூஜை அறை தாங்க நம்ம வீட்டில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடனே சொல்லலாங்க. நாம பொதுவாகவே பூஜை அறை எப்போதுமே சுத்தமாகவும் வெளிச்சம் இருக்குமாறு தாங்க வச்சுக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சி விளக்குன்னு, தீபம் ஏற்றக்கூடிய தட்டுன்னு, தூபம் காற்றக்கூடிய இதை சுத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அதிகப்படியாக வைக்காதீங்க. குறைந்த நாட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில குறைந்த அளவில் வாங்கி வைத்து பயன்படுத்திடுங்க. மாத கணக்கில் வருட கணக்கில்னு மொத்தமாக வாங்கி வந்து வைப்பதை தவிர்த்துக்கோங்க. பூஜை அறையில வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க முடிந்த பொழுது மொத்தமாக சுத்தம் செய்து பளிச்சுன்னு வச்சுக்கோங்க எப்போதுமே. ஆனா அனுதினமும் மாற்ற வேண்டிய பொருட்கள்னு பூஜை அறையில இருக்கு, அது பலருக்கு தெரியாதுன்னே சொல்லலாங்க. அது என்ன என்பதை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பூஜை அறையில பூஜை செய்யும் முன்னாடியே நம்ம அதன் தரையை துடைத்து அங்கு கோலம் போட்டு இருக்கணுங்க. முதல்ல கோலமாவு கொண்டு கோலம் போட்டாலுமே சாக்பீஸ்ல கோலம் போட்டாலும் பரவாயில்ல, ஆனா அழகிய மாங்கோலம் இட்டு தான் விளக்கு ஏற்றுவது தெய்வ கடாட்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இதை தினமுமே துடைத்து விட்டு மாற்றிட வேண்டும்னுங்க. ஒருவரை போட்டுட்டு வாரத்திற்கு அப்படியே பயன்படுத்தாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தீர்த்ததாங்க. நீங்க பூஜைக்கு வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நீங்க தினமுமே மாற்றிட வேண்டும். ஒரு முக்கிய பொருள் தாங்க இந்த பஞ்ச பாத்திரம். ஏன்னா பூஜை அறையில பூஜை செய்யும் போது தண்ணீர் இல்லாம பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால பலருமே இதை செய்வது கிடையாதுங்க. பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம் ஆவியாகி பார்த்தீங்கன்னா மறுநாள் அது குறைந்து தான் இருக்கும். இதனால குறைந்து போகும் அளவிற்கு அதனை ரொம்ப குறைக்க விடாதீங்க. பூஜை முடிந்ததுமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தீர்த்தத்தை கொடுத்துடுங்க. பிறகு மீதம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீட்டில் தெளித்துடுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரிதாங்க. விளக்குல நீங்க போடக்கூடிய இருக்கக்கூடிய திரியை ஒரு முறை பயன்படுத்திய பிறகு மீண்டும் பயன்படுத்தாதீங்க. தினமும் நீங்க திரியை மாற்றி தான் ஏற்றணும். காலையில போட்ட திரியில மாலையில விளக்கு ஏற்றலாம். ஆனா அதே திரியை மறுநாள் பயன்படுத்தாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவீங்க. அடுத்து எந்த நாள்ல நீங்க பூஜை அறையில விளக்கேற்றுறீங்களோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பூஜை அறையை சுத்தம் செய்யும் முறை அதே விளக்கு திரியை பயன்படுத்துவீங்க. அதை தவிர்த்துக்கோங்க. திரியை பத்திரப்படுத்தி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்போது திரிகளை போட்டு எரித்துடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் நுழையாது. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த சாம்பிராணி புகை காட்டினா குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மந்த நிலை நீங்கி ரொம்பவே சுறுசுறுப்பாக மாறுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காவது நெய்வேத்தியம் தாங்க. நாம் பூஜை செய்யும் போது சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களை கட்டாயம் நீங்கள் பத்து பதினைந்து நிமிடங்களை எடுத்துடுங்க. சாஸ்திரத்துக்கு நெய்வேத்திய பொருட்களை வைக்கிறோம். பூஜை முடிந்தும் நீங்கள் பதினைந்து நிமிடத்துல நெய்வேத்திய பொருளை பூஜை அறையில இருந்து எடுத்துட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து எடுத்துக்கலாம். கல்கண்டு பழங்கள் வைத்தீங்கன்னா அதை மறுநாள் மாற்றிடலாம். வாரக்கணக்கில் அப்படியே சாமி படத்துக்கு முன்னே வைக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம்னா பலரும் செய்யக்கூடிய ஒரு தப்பு என்னன்னா, பூஜையை நீங்கள் செய்யும் போது சாமி படத்திற்கு அணிவிக்கக்கூடிய பூக்களை பார்த்தீங்கன்னா மறுநாள் வரை நீங்கள் விட்டு வைக்கலாம். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போது வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளும் வரையுமே அப்படியே சாமி படத்திற்கு காய்ந்த பூக்களை விடாதீங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா நறுமணத்தை ஏற்படுத்தும் மலர்ச்சியை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே விடுவது இது நல்லதில்லைங்க. துளசி, வில்வம் போன்றவற்றை தவிர பூஜையில் நீங்கள் வைக்கக்கூடிய பூக்களை மறுநாள் மாற்றிடணும். சாமிக்கு மாற்றக்கூடிய சாற்றக்கூடிய வாடிய பொருட்களை நீங்கள் நிர்மால்யம்னு சொல்லுவாங்க. இந்த பொருட்களை அவமதிப்பது ரொம்பவே தப்புங்க. தீப, திரி, பூக்கள், வெற்றிலை, நெய், எலுமிச்சை நிர்மால்ய பொருட்களாக யாருடைய காலம் படாதபடி முறையாக நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டுங்க. அதை குப்பையில் எறிவது, கண்ட இடங்களில் போட்டு வைப்பதுன்னு செய்யாதீங்க. அப்படி செய்வது பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்பவே கெடுதலை ஏற்படுத்திடுன்னு சொல்லலாம். சாமி படத்திற்கு பயன்படுத்திய பூக்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பூக்கள் செடிகளுக்கு நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா யாருக்கும் கால்படாத இடங்கள்ல தாங்க போடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜையில கட்டாயம் இருக்க வேண்டிய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. எந்த வீட்டில் பூஜைகள் தவறாமல் நடக்குதோ அந்த வீட்டில் தான் கடவுளுடைய வாசம் நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் காலை மாலைன்னு இரண்டு நேரமே பூஜை செய்வது ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில சில முக்கிய பொருட்கள் கட்டாயம் இடம் பெற வேண்டும். அதில் இரண்டு பொருட்கள் தினமும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க.
வீட்டில் வைப்பதற்கு கடவுள் படம் சிலைன்னு தேர்வு செய்யும்போது கவனமாக இருக்கணுங்க. பூஜை அறையில விநாயகர், மகாலட்சுமி, சிவபெருமான் உள்ளிட்ட சாந்தமான கடவுள் படங்கள்னு இல்லைன்னா சிலைகள் வைத்து கூட நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். ஒருவேளை நீங்கள் வேல் லிங்கம் வைத்திருந்தீங்கன்னா வாரம் ஒரு முறையாவது நீங்கள் அபிஷேகம் செய்து பூஜை செய்ய வேண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடவுள்களை பூக்களால் அலங்கரிக்கணும். ஆனால் அந்த மலர்கள் எப்போதுமே பூத்தது போல் ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கணும். காய்ந்த மலர்களை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க. ஒவ்வொரு பூஜையின் போது புதிய மலர்களை பயன்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக வீட்டில் பூஜை அறையினாவே மணக்க மணக்க வாசம் வீசுன்னு சொல்லுவாங்க. இந்த வாசனை மனதில் ஒரு வித மகிழ்ச்சியை ஏற்படுத்திடுங்க. தெய்வீக மனநிலையை உங்களுக்குள்ள தோற்றுவிக்கும். ஊதுபத்தி சாம்பிராணி முயற்சி வைத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விலகச் செய்யுங்க. அத்தோடு காற்று மண்டலமும் இது சுத்தமாக தரும். நீங்கள் பூஜை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மணி சத்தம் கட்டாயம் கேட்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணியிலிருந்து வெளியாகக்கூடிய சத்தம் தாங்க நம்ம காது வழியாக உடலுக்கு சென்று எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. மணி ஒலிக்கும் போது தெய்வீக அதிர்வலைகள் வீட்டில் அதிக அளவில் ஏற்படுங்க. அதே போல் நீங்கள் தாமிரம் செம்பினாலான சிறிய பாத்திரத்தில் புனித நதிகளில் தீர்த்தம் வைத்திருக்கணும். வெள்ளிக்கிழமைகளை இந்த நீரை நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வீட்டை சுற்றிலும் தெளித்திடுங்க. இதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்குரியதாக இருப்பதால் இது நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டிலையும் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு வச்சுருப்பீங்க. ஆனால் அகல் விளக்கு ஒன்றாவது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயம் இருக்கணுங்க. இந்த அகல் விளக்குல வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் பெருகிடுங்க. வெள்ளி உள்ளிட்ட உலோகங்கள் விளக்குகள் இருந்தாலும் அகல் விளக்கு கட்டாயம் ஒன்று இருக்கணும். இது நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அருகிலே வைத்து நெய் தீபம் ஏற்றிடுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா இரண்டு கருப்பு திராட்சையை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வைத்து வர உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி படிப்படியாக பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான பிரச்சனைகள் இனி வராதுங்க. இந்த ஒரு பரிகாரம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதே போல் பூஜை அறையில் இருக்க வேண்டிய கட்டாயமாக சொல்லக்கூடிய இன்னொரு பொருள்னா ஒரு கண்ணாடி கிண்ணத்துல புதிதாக வாங்கிய கல் உப்பை நிறைத்து வச்சுக்கோங்க. அதன் மீது பார்த்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சத்தூளும் குங்குமத்தை வைக்கணும். இந்த கல் உப்பு நிறைந்த கிண்ணத்தை உங்களுடைய பூஜை அறையில மகாலட்சுமி படத்துக்கு அருகிலே வச்சுட்டு இரண்டு மணி நேரம் கழித்து அதனை எடுத்து உங்க வீட்டு பீரோல நகை வைக்கக்கூடிய இடத்திலே வைத்திடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை உங்களுக்கு சீராகும். அடகு வைத்த நகையும் கூட விரைவில் உங்க வீட்டுக்கு வந்து சேருங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜை செய்யும்போது சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து தான் பூஜை செய்யணும். அடுத்த நாள் அதை வீட்டு கூரையில் ஊற்றிடுங்க. இதனால் துர்சக்திகள் பார்த்தீங்கன்னா வீட்டை நெருங்காதுங்க. அதே போல் ஒரு கிண்ணத்தில் அரிசி வைத்துடுங்க. இது விநாயகர் படத்திற்கு பாதத்திற்கு அருகில வைக்கணும். இப்படி வைப்பது பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுமை நிலையை ஏற்படுத்தாதுன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடியே நீங்கள் வீட்டை சுத்தம் செய்துட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பார்த்தீங்கன்னா விளக்குகளை நீங்கள் சுத்தம் செய்து வச்சுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எழுந்தவுடன் நீங்கள் காலையில் குடித்தவுடனே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகளை மேற்கொள்வதும் வீட்டில் தெய்வத்தினுடைய அருளை நிலைத்திருக்க செய்யுங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.